நாட்கள் இழுக்க இழுக்க டிரம்ப் தன்னோட அதிரடியை மாத்திக்கிட்டே இருக்காரு. இதுல உக்ரைன் செதறுது அப்படிங்கிறத காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா ஒரு பக்கம் வலுவா போய்கிட்டு இருக்கு, அமெரிக்கா ஒரு பக்கம் வலுவா போய்கிட்டு இருக்கு. உக்ரைன் செதறுது, ஐரோப்பா திண்டாதுது. இதை பூரா நம்ம தினமும் விரிவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல புது அப்டேட்டா என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த கனிம வள டீல் அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தர முடியாது போங்க அப்படின்ட்டாரு. டேய் தர முடியாது நீ எப்படா சொல்ல போச்சு அப்படின்னோடனே, நான் தர முடியாதுன்னு சொல்லவே இல்லையே, அப்ப தரியான்னு கேட்டிருக்கு. இல்ல இல்ல ஐரோப்பாவுக்கு தரேன், ஐரோப்பா வாங்க உக்ரைனோட கனிம வளத்தை அள்ளிட்டு போங்க அப்படின்னாரு. எந்த அதிபரும் இப்படி சொந்த நாட்டு கனிம வளத்தை அள்ளிட்டு போங்கன்னுலாம் சொல்ல மாட்டாரு. ஆனா zelensky சொல்வார். அதனால தானே அந்த நாடு இவ்வளோ சீப்படுது, சீரழியுது. இப்படி அந்த கனிம வளத்தை வச்சு மனுஷன் இஷ்டத்துக்கு விளையாண்டுக்கிட்டு இருந்தார். இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகி நிற்கிறார். ஓரளவுக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் தரேன்ப்பா, வேற வழி இல்லை தரேன், ஆனா ரஷ்யாவை என்னோட பிராந்தியத்துல இருந்து வெளில போக சொல்லு அப்படின்ட்டாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, கனிம வளத்தை தந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் அது பத்தின ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டே இருக்கு. என்னடா பேச்சுவார்த்தை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. 50% அதாவது இப்போ உக்ரைன்ல டெபாசிட் ஆகியிருக்க 50% ரஷ்யா கைவசம் உள்ள நிலங்கள் கிடையாது, உக்ரைன் கைவசம் உள்ள நிலங்கள்ல இருக்கக்கூடிய கனிம வளங்கள்ல 50% வந்து அமெரிக்காவுக்கு சொந்தம். அதில் ஒரு ரூபா கூட உக்ரைனுக்கு கொடுக்கப்படாது, உக்ரைனுக்கு சொந்தம் கிடையாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மீதி 50%ல எவ்வளோ ஷேரிங், அதாவது அமெரிக்காவுக்கு 50-50யா இல்லை 40-60யா, இந்த மாதிரி ஒரு ஷேரிங் தான் டீட்டெயில் பேசப்படுது அப்படின்னார்கள். ஆனால் இதுவே ஒரு விசித்திரமான கணக்கு. அங்கே எவ்வளோ டெபாசிட் ஆகிருக்கு அப்படிங்கிறது எப்படா சரிபாதியாக பிரிப்பீங்க? உலகத்தில் கச்சா எண்ணெய் இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சத்தியம் பண்ணி பேட்டரிக்கெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் இப்போ அவன் ஊரில் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, அங்கே என்ன கிணறு இருக்குது, இங்கே என்ன கிணறு இருக்குது அப்படின்னு. அப்போ இவ்வளோ நாள் தெரிலையான்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது. பூமிக்கடியில் எது எவ்வளோ இருக்குன்னு ஒருத்தனுக்கும் தெரியாது. அப்பப்போ கண்டுபிடிக்கிறத பொறுத்து இதான் லெவல், இதான் லெவல், இதான் லெவலுங்கிறோம். இதுக்கு நல்ல உதாரணம் தான் ஆர்டிக் பகுதிகள் உருகும் போது பேயா போய் அடிச்சுக்கிற காரணம் அங்கே உள்ள கனிம வளங்களை எடுக்க தான். அப்போ ஆர்டிக் பகுதியெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் சொன்னீங்களாடா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிட்டு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது இந்த டேட்டா எப்படி, இந்த 50% டேட்டா எப்படி அப்படிங்கிறத உக்ரைன் சேலஞ்ச் பண்ணியிருக்கணும். ஆனால் உக்ரைனில் தான் அதுக்கு வக்கே கிடையாத ஆட்கள்லாம் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அடுத்த 50%ல பர்சன்டேஜுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பர்சன்டேஜுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ட்ரம்ப்போட ஆட்கள் கிட்ட ஏதாச்சும் சேட்டையை கொடுத்துட்டாங்க எல்லாத்துக்கு. அதாவது உட்கார விடுறது இல்லை, அதாவது லேட்டாக வர்றது டேபிளுக்கு, இஷ்டத்துக்கு பேசுறது, இங்கே பேச்சுவார்த்தை ஓடும்போது சம்மந்தமே இல்லாமல் வெளியில் zelensky பேசுறது, இந்த மாதிரி சேட்டைகளெல்லாம் பார்த்த டிரம்ப் இப்போ அதிரடியாக இன்னொரு சம்பவத்தை பண்ணிட்டார். என்ன அப்படின்னா, முதல்ல 350 பில்லியன் எடுக்கிற வரைக்கும் 50% அமெரிக்காவுக்கு, 50% உக்ரைனுக்கு, அந்த 50%ல இவ்வளவு ஷேரிங்கு அதெல்லாம் கிடையாது. முதல்ல நாங்கள் 350 பில்லியனை எடுக்கிறோம். எடுத்ததுக்கப்புறம் 50% அள்ளுறோம். அள்ளி முடிச்சதுக்கப்புறம் மிச்சம் உள்ள 50%க்கு தான் பர்சன்டேஜே போக போகிறோம். ஆனால் ஆர்டர் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கனிம வளத்தை தாறுமாறாக எடுக்கிறோம். எடுத்து நாங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி எடுத்துக்கணும். எவ்வளோ? 350 பில்லியன். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அது 450 பில்லியனா அவரே சொல்லிடுவார். இன்னும் ஒரு 2 வாரம் போச்சுன்னா போதும், அடுத்தடுத்து நான் கொடுத்தெல்லாம் எவன் கணக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு 100 பில்லியனை ஏற்றிடுவார். இதை பூரா எடுத்ததுக்கு அப்புறம் தான் பேலன்ஸே பேசப்படும் அப்படிங்கிறாரு. என்னதான் தங்கச் சுரங்கமாக இருந்தாலும் இப்படி அள்ளிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படி அள்ளிக்கிட்டே இருக்கலாம். அள்ளிக்கிட்டே இருந்து கணக்கு கரெக்டாக வருமான்னு கேட்டால் கணக்கு கரெக்டாக வர வாய்ப்பே கிடையாது. காரணம், ஆப்பிரிக்கா திண்டாடுறதுக்கு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா நாடுகளும் அங்கே தொடர்பில் உள்ள எல்லா நாடுகளும் கணக்கே இல்லாமல் தான் அள்ளுறாங்க தங்கத்தையும் அங்கே உள்ள கனிம வளங்களையும். அந்த நாட்டுக்கு கணக்கு கொடுக்கறதே ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால தான் அவர்கள் இவ்வளவு தூரம் பிரச்சனையில மாட்டிக்கிறார்கள். அதே நிலைமை தான் உக்ரைனுக்கும். ஆனால் அந்த கணக்கு கொடுக்குற நிலைமை கூட ஒரு 350 பில்லியனோ இல்லை என்னைக்கு போர் முடியுதோ அன்னைக்கு இறுதியாக அமெரிக்காவோட செலவு கணக்கு அதுவரை எடுத்ததுக்கு அப்புறம்தான் இனிமே அடுத்த ஒரு பர்சன்டேஜ் கணக்குக்குள்ளேயே போகிறேன்னு அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. டிரம்ப் அறிவிச்சிருக்கார். டிரம்ப் அறிவிச்சா அவ்வளோதான், முடிஞ்சு ஜோலி அப்படின்னு எடுத்துக்கலாம். zelensky வாய் பேச பேச ரஷ்யா ஒரு பக்கம் அடிக்குது. அவர்கள் ஒரு பக்கம் எவ்வளவு தூரம் அவர்கள் அங்கே சுருட்டின இடங்கள் அவர்களுக்கு சொந்தம் முடிஞ்சு போச்சு. எல்லாமே சோவியத் யூனியன் தானேங்கிற எண்ணத்தில் ரஷ்யா இருக்கு. ஆனால் மிச்சம் உள்ள இடங்கள்ல எப்படி ஐரோப்பாவுக்கு தலைவலி கொடுக்கலாம், இந்த பகுதியை தொடர்ந்து ஹோல்ல வைக்கலான்னு நாட்கள் செல்றதை தங்களுக்கான மைலேஜாக ரஷ்யா மாற்றிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நாட்கள் செல்றதை தனக்கான மைலேஜா அமெரிக்கா ரொம்ப தீவிரமாக நிமிடத்துக்கு நிமிடம் மாற்ற ஆரம்பிச்சிருக்கு. zelensky இதில் பேரதிர்ச்சி. zelensky மட்டும் பேரதிர்ச்சி இல்லை, ஐரோப்பா பேரதிர்ச்சி. ஏன் அப்படின்னா, இவன் கொஞ்சம் கூட நமக்கு உக்ரைனுக்குள்ள எதையுமே விட்டு வைக்க மாட்டானாட்டிக்கே, அது கூட தேவையில்ல, இவன் விட்டு வைக்க மாட்டான், எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவான், இவன் தான் சம்பாதிக்கிறதுக்குனே பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி தான் திரியிறான். பரவாயில்ல நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு மனசை தேத்தும் போது இந்த பக்கம் ரஷ்யா வந்து நம்மளை பார்க்குது, நம்ம எங்கடா ஓடி ஒளியறதுன்னு ஐரோப்பா ஒரு பக்கம் தலையை பிச்சுக்கிட்டு திரியுதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.